ஹாய், நாங்கள் தான் S S K Sheikh Shabeer சேனலுடைய மெம்பர்ஸ்.
K Sheikh Sabir.
நாங்கள் லைவ் வந்திருக்கிறோம்.
நல்லா
எங்கள் சேனல் எப்படி இருக்குது, இந்த வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
நல்லா நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட்டும் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் நல்லா எடுத்து வீடியோ போடுறதுக்காக முயற்சி செஞ்சிட்ருக்குறோம். சரிங்களா? யாரும் இன்னும் வரல சேட்டில். நாங்கள் இன்னைக்கு கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம், லேட் பண்ணிட்டோம், அதனால்
மன்னிச்சிடுங்க.
ஹாய். பேக்ரவுண்டில் சவுண்டு வரும், ஏன்னா நாங்கள் வீட்டில் இருக்கிறோம் இப்போ, அதனால். நம்ம தம்பியும் லைக் பண்ணுங்க, சரிங்களா? அவரும் வீடியோ வந்து நம்ம வீடியோஸில் கலந்துக்கிறாரு.
என் பேர் வந்து மாஜித்.
அவருடைய பேர் மாஜித்து. நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். அவரும் ரெண்டு மூணு வீடியோ இல்லை அஞ்சு வீடியோவில் நிறைய வீடியோவில் அவரும் இருக்கிறாரு. அவருக்கும் ஆக்டிங் கொஞ்சம் வரமாட்டேங்குது. நாங்கள் இன்னும் நல்ல முயற்சி பண்ணுறோம் வர்றதுக்கான. சரிங்களா?
பாய்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் நல்ல முயற்சி பண்ணி நல்ல வீடியோஸ், நல்ல கண்டென்ட், சரிங்களா, இன்னும் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மறக்காம பார்த்துட்டே இருங்க.
ஆமாம், நம்ம சேனலுடைய பேர் எஸ்எஸ்கே ஷேக் ஷபீர்னு போட்டாலே வந்துடும். ஹேஷ் போட்டு எஸ்எஸ்கே போட்டிங்கன்னா வரும். Thank you. Okay, ஆட்டு
பாய்.
சரிங்களா? கொசு தொல்லை அதிகமாக இருக்குது வெளியே, அதுக்காக தான் பையன் பாய் பாய்ன்றான். இன்னும் யாரும் வரல நம்ம லைவ். யாரும்
வந்தா தொலை பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
உங்கள் எங்கள் வீடியோவில் எதனாச்சும் உங்களுக்கு நீங்கள் என்ன ஏதுன்னு சொல்கிறது கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா நாங்கள் இன்னும் நல்லா முயற்சி செஞ்சு நல்லபடியாக எடுப்போம், போவோம். சரிங்களா? இங்கே பேக்ரவுண்டில் உங்களுக்கு வாய்ஸ் வரும். வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து நாங்கள் பேசுகிறோம் லைட்டு வெளிச்சத்துக்காக. ஏன்னா இங்கே தான் வெளிச்சத்தில் கரெக்டாக தெரியும், அதுக்காக தான். உள்ளெல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க, அதுக்காக தான். சரிங்களா? எனக்கு ஈவினிங்லேருந்து சொல்லிகிட்டே இருந்தான், வாங்க ரெண்டு மூணு கண்டென்ட் எடுப்போம் எடுப்போம்னு சொல்லி. எனக்கு டைம் இல்லை, அதனால தான். சரிங்களா? ஓகே, நாங்கள் இன்னும் குவாலிட்டியாக எடுக்கிறதுக்கு பார்க்குறோம் வீடியோ. எங்கள் குவாலிட்டி சரியில்லைன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பியிருக்கிறீங்க, video quality is not good. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கண்டிப்பாக நாங்கள் நல்லா லைவ் போடுறதுக்காக வாய்ப்பு இருக்குது. நீங்களும் எதனா சொல்லுங்களேன்.
ஒண்ணும் இல்ல.
ம் பையன் புதுசு, பயப்படுறான், என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லி தெரியல, அதனால தான். சரிங்களா? உங்களுக்கு எதனாச்சும் எந்த எதனாச்சும் ஒரு வீடியோ பிடிக்கலன்னா அந்த வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோவில் நீங்கள் சரியாக ஆக்டிங் பண்ணல போகலன்னு சொல்லி நாங்கள் இன்னும் நல்லா முயற்சி செய்வோம். சரிங்களா? ஓகே பாய்ன்னு கூட அனுப்பியிருக்கிறாரு. சே லைவுக்கு யாரும் நமக்கு வரல. ஏன்னா இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் லைவு. சரிங்களா? நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் இதுதான் போட்டது. இன்ஷால்லா அடுத்து அடுத்து கண்டிப்பாக ஒரு டைமிங் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டைமிங்க்கு நாங்கள் லைவுகளை வருவோம். ஓகேங்களா? மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சொல்லு மாஜித். Okay, bye.